வணக்கம் மாணவர்களே, இன்று பதினோராம் வகுப்பு வேதியியல் அலகு ஒன்று, இதில் உள்ள தன் மதிப்பீடு வினா பார்க்க போகிறோம். ஆறு, எக்ஸ் ஒய் மற்றும் இஜெட்டின் ஆகிய தனிமங்களை கொண்டுள்ள சேர்மத்தில் எக்ஸின் சதவீதம் முப்பத்தி ரெண்டு, ஒய்யின் சதவீதம் இருபத்தி நாலு, இஜெட்டின் சதவீதம் நாற்பத்தி நான்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஒய் மற்றும் இஜெட் ஒப்பு அணுக்களின் எண்ணிக்கை ரெண்டு, ஒன்று, சைபர் புள்ளி ஐந்து இஜெட்டின் ஒப்பு அணுக்களின் எண்ணிக்கை. சரியா? சேர்மத்தின் மூலக்கூறு நிறை நானூறு கிராம் கொடுத்துட்டாங்க. நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்னா எக்ஸு ஒய் இஜெட்டின் அணு நிறைகள், அடுத்து சேர்மத்தின் எளிய விகித வாய்ப்பாடு, அடுத்து மூலக்கூறு வாய்ப்பாடு, மூன்றையும் நம்ம கண்டுபிடிக்கணும். தனிமம் என்னென்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸு ஒய் இஜெட்டு இந்த மாதிரி காலத்தை நீங்கள் போட்டுக்கோங்க. தனிமம், சதவீதம், அணுநிறை, ஒப்பு அணுக்களின் எண்ணிக்கை அல்லது ஒப்பு மூல மோல்களின் எண்ணிக்கை, எளிய விகிதம், எளிய விகிதம் முழு எண்ணில். சரியா? இப்போ தனிமம் என்னென்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸு ஒய் இஜெட் கொடுத்துருக்காங்க. அதோட சதவீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸின் சதவீதம் முப்பத்தி ரெண்டு, ஒய்யின் சதவீதம் இருபத்தி நாலு, இஜெட்டின் சதவீதம் நாற்பத்தி நாலு. இதுதான் கொடுத்துருக்காங்க நமக்கு. அடுத்து எக்ஸின் ஒப்பு அணுக்களின் எண்ணிக்கை என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு. சரியா? அடுத்து ஒய்க்கு ஒன்று, இஜெட்டுக்கு சைபர் புள்ளி அஞ்சு, இதுதான் கொடுத்துருக்காங்க. சரியா? இதெல்லாம் மித்ததெல்லாம் கொடுக்கல, எதுவுமே இது கொடுக்கல, நம்ம தான் இப்போ எழுதியிருக்கோம். இப்போ எப்படி இது ரெண்டு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைப்பை அணு நிறைன்னு எழுதுவோம். சரியா? நிறை வந்து முப்பத்தி ரெண்டு எழுதியாச்சு, அணுநிறை பதினாறு போட்டால் தான் ரெண்டு கிடைக்கும். அப்படின்னா பதினாறுங்கிறது நம்மளாக தான் எழுதுதோம். ப முப்பத்தி ரெண்டு பை பதினாறு, முப்பத்தி ரெண்டுங்கிறது இங்கேருந்து எடுத்து எழுதியாச்சு. முப்பத்தி ரெண்டு பதினாறு தான் என்னது? ரெண்டு. சரியா? அடுத்து ஒன்றுங்கிறது ஆன்சர் அவங்களே கொடுத்துருக்காங்க, ஒப்பணுக்களின் எண்ணிக்கை. சரியா? நம்ம நிறைப்பை அணுநிறை, நிறைங்கிறது இருபத்தி நாலு, அணுநிறைங்கிறது இருபத்தி நாலு போட்டால் தான் என்ன கிடைக்கும்? ஒன்று கிடைக்கும். அதனால் இருபத்தி நாலு அணுநிறைங்கிறது நம்ம இப் இந்த ஒன்றுலேருந்து தான் நம்ம கண்டுபிடிக்கும். சரியா? அடுத்து சைபர் புள்ளி அஞ்சு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி நாலு பை எண்பத்தெட்டு போட்டால் தான் சைபர் புள்ளி அஞ்சு, அதான் அம் எண்பத்தெட்டுங்கிறது அணுநிறை. சரியா? இருக்கிறதுலே இதில் குறைவான மதிப்புள்ளது இஜெட்டு தான், சைபர் புள்ளி அஞ்சு. இந்த இஜெட்டால் எல்லாத்தையும் நம்ம வகுக்கணும். இந்த ரெண்டை வகுக்கணும், ஒன்றை வகுக்கணும், சைபர் புள்ளி அஞ்சையும் வகுக்கணும். இப்போ ஒன்று பை ரெண்டுன்னு எழுதிக்கலாம். இதை ஒன்று பை ரெண்டு பை ஒன்று பை ரெண்டு ஈக்குவல் டு என்னது?
ஒன்று. ஒன்று பை ஒன்று பை ரெண்டு ரெண்டு, ரெண்டு பை ஒன்று பை ரெண்டு, அதோட மதிப்பு நாலு. தலைகீழியாக போட்டால் என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு பை ஒன்று, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு வந்துடும். சரியா? இப்போ எளிய விகித வாய்ப்பாடு கண்டுபிடிச்சாச்சு. எக்ஸுங்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு. இது முழு எண்ணில் தான் இருக்குது, முழு எண்ணிலே நம்ம எழுதிட்டோம். சரியா? எக்ஸுங்கிறது நாலு, ஒய்யுங்கிறது ரெண்டு, இச்சட்டுங்கிறது ஒன்று. இதுதான் எளிய விகித வாய்ப்பாடு. எளிய விகித வாய்ப்பாட்டின் நிறை எப்படி கண்டுபிடிக்கணும்னா நாலு இருக்குது எக்ஸு, நாலு இன்ட்டு அதோட அணுநிறை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு. அப்போனா நாலு இன்ட்டு பதினாறு. ஒய்யோட அணுநிறை இருபத்தி நாலு, அதனால் ரெண்டு இன்ட்டு இருபத்தி நாலு ப்ளஸ் போட்டு கொடுத்தோம். அடுத்து இச்சட்டின் மதிப்பு வந்து என்னது? எண்பத்தெட்டு, அதனால் ஒன்று இன்ட்டு எண்பத்தெட்டு. மொத்தம் எல்லாத்தையும் பெருக்கி ஆட் பண்ணோம்னா இரநூறு கிடைக்கி. சரியா? இப்போ மூலக்கூறு வாய்ப்பாடுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எளிய விகித வாய்ப்பாடு இன்ட்டு எண்ணு. அப்புறம் என்னோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். எண்ணுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூலக்கூறு நிறை பை எளிய விகித வாய்ப்பாட்டின் நிறை. சில நேரத்தில் என்னென்னு கொடுத்துருப்பாங்கன்னா வேப்பர் டென்சிட்டின்னு கொடுத்துருப்பாங்க. வேப்பர் டென்சிட்டிங்கிறது ஆவி அடர்த்தி. ஆவி அடர்த்தி எது கொடுத்தாலும் மதிப்பு கொடுத்தாலும் ரெண்டால் நம்ம பெருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சரியா? நம்ம டென்த்லேயே படித்தது தான். இங்கே என்னோட மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கும்? மூலக்கூறு நிறைங்கிறது ஏற்கனவே அவங்க கணக்கில் என்ன செஞ்சுட்டாங்க, கொடுத்துட்டாங்க நானூறு கிராம் சேர்மத்தின். அப்புறம் மூலக்கூறு நிறைய என்ன போடுங்க, நானூறு போடுங்க. பை எளிய வீத வாய்ப்பாடு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். சரியா? இரநூறு. ரெண்டு சைவருக்கு சைவரை அடிச்சிருவோம். ஓ ரெண்டு ரெண்டு, ஈரெண்டு நாலு, ரெண்டு தான். அப்புறம் என்னங்கிறது ரெண்டுங்கிறத சப்ஸ்டியூஷன் பண்ணிட்டோம். ரெண்டால் பெருக்குனா என்ன கிடைக்கும்? எக்ஸுங்கிறது எட்டாக மாறிடும், ஒய்யுங்கிறது நாலு, இஜெட்டுங்கிறது ரெண்டாக இருக்கும். இஜெட் ரெண்டு. சரியா? இதுதான் என்னது மூலக்கூறு வாய்ப்பாடு. இப்போ என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூலக்கூறு வாய்ப்பாடு, எளிய விகித வாய்ப்பாடு, அடுத்து தனிமங்களின் அணுநிறை எக்ஸ்னா பதினாறு, ஒய்னா இருபத்தி நாலு, இஜெட்னா எண்பத்தெட்டு, இதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. கணக்கு இதோட.